தாயக விடுதலையில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். மண்காக்க மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி சூடும் என் தமிழ் மீது உறுதி, தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துகில்கின்ற வீர வேங்கை இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், தமிழர் உரிமையை கட்டி எழுப்புவோம், தமிழர் உலகத்தை வென்றாக வேண்டும் தமிழ், அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிருவோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம் செய்கின்றோம். தெய்வ திரு திருமகனுக்கு புகழ் வணக்கம் செய்கின்றோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம் செய்கின்றோம். நாம் தமிழர் செய்கின்றோம்.
மருத்துவர் நமது அன்பு சகோதரி ரோவினா ரூத் ஜோன் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமாகிய ஒலிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். கடந்த முறை பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக இருந்த மதிப்புக்குரிய அக்கா கனிமொழி அவர்களிடம் எத்தனையோ கேள்விகள் நமக்கு இருக்கிறது. நேற்று கூட பார்த்தோம் ஒரு செய்தியில, ஒரு அம்மா, ஒரு வயசான ஒரு அம்மா ஓட்டு கேட்க போற திமுக கூட்டணி கட்சிக்காரங்களை நிறுத்தி கேள்வி கேட்கிறாங்க. ஐயா ப சிதம்பரம் அவர்கள்ட்ட கேள்வி கேட்கிறாங்க, மதுக்கடையை மூடுற மூடுறேன்னு சொன்னீங்களே ஐயா, மதுவால எத்தனை குடும்பங்கள் குடித்து சீரழியுது, எத்தனை பேர் தனது உயிரை இழந்திருக்காங்க, அப்படின்னு சொல்லி நிறுத்தி கேள்வியை கேட்கும் போது ஐயா சொல்றாங்க, நீங்க எங்களை தடுக்காதீங்க, ஜனநாயக உரிமை பேசுற உரிமை எல்லாருக்கும் இருக்கு, நாங்க பேசுறோம், எங்களை பிரச்சாரம் பண்ண விடுங்க, நீங்க மேடை போட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த எளிய ஒரு சாமானிய ஒரு தாயிடம் வந்து அவர் பேசுறாரு. எவ்வளவு நக்கல் பேச்சு பாருங்க. வாக்கு கேட்டு வரும் பொழுது அந்த அம்மா சரியான கேள்வியை கேட்கிறாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, ஐயா மேடை போட்டு பேசுவதற்கு நாங்க அரசியல்வாதிகள் இல்ல, உங்களுக்கு வாக்கு செலுத்தும் சாதாரண குடிமகள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்லையும் ஒரே குடும்பத்துல மூன்று நான்கு பிள்ளைகளை இழந்த எங்களுக்கு தான் தெரியும், நான்கு பிள்ளைகளை குடிக்க இழந்திருக்கோம். அந்த அம்மா கேள்வி கேட்கிறாங்க, அவரால் பதில் சொல்ல முடியல. நக்கலும் நையாண்டியமாக பேசி அங்கிருந்து கடந்து செல்றாரு. இதே கேள்விதான் அக்கா கனிமொழி அவர்கள் இடத்துல நாங்க கேட்கிறோம். ஆழமாக அழுத்தமாக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக எவ்வளவு கேவலமாக எவ்வளவு கேவலமாக பச்சை பச்சையாக நீங்க போய் சொன்னீங்க. எவ்வளவு நேரத்துக்கு இந்த திருட்டுத்தனத்தை தொடர்ச்சியாக இந்த மண்ணில் எவ்வளவு நாளைக்கு இப்படி பச்சையாக பொய் சொல்லி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து என் மக்களை கொள்ளையடித்து கொளுத்து தின்று நீங்க வாழ போறீங்கிறத நாங்க கேட்கிற கேள்வி. பச்சையா போய் சொன்னீங்களே. இளம் விதவைகள் அதிகமாக இருப்பது தமிழ்நாடு தான். அதிகமான உயிரிழப்புகளை சந்தித்ததும் தமிழ்நாடு தான். இந்த மதுவான தாலியை அறுத்த தமிழர்கள் தமிழச்சிகள் வாழ்வதும் இந்த தமிழ்நாடு தான். எனவே இந்த தூத்துக்குடி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்களிடத்துல நாங்க கேட்கறது, இப்ப செய்தித்தாள்கள்ல தினமும் நம்ம பாக்குறோம், தினமும் அதிகமாக நடைபெறுகின்ற குற்ற சம்பவங்களுக்கு அதிகமான காரணமாக இருப்பது மது.
கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை என அனைத்திற்கும் மூல காரணமாக இந்த தமிழகத்தை, நாட்டை சீரழித்துக் கொண்டிருப்பது முழுக்க முழுக்க மது. அப்ப நீங்க கொடுத்த வாக்குறுதிகளில் மிக முக்கியமாக, மிக பிரதானமான முக்கிய முக்கியமான வாக்குறுதி, மதுக்கடைகளை நாங்கள் வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம். அக்கா கனிமொழி சொன்னது, அதை நம்பித்தான் உங்களுக்கு வாக்களிச்சோம். தமிழகம் முழுவதும் இது போன்ற பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துதான் நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தீர்கள். அப்ப மிக முக்கியமான பிரச்சனைக்கு காரணமாக இருக்கின்ற மதுவை ஏன் நீங்கள் இதுவரை தடை செய்வதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கல? இங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில் சுற்றுப்புறமெங்கும் அதிகமாக கற்பக விருட்சமாக வளர்ந்து நிற்கின்ற பனையிலிருந்து வருகின்ற பனம்பால், தென்னம்பால் உடலுக்கு ஒரு கேடும் இல்லாத, உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகின்ற பனை கல்லை ஏன் நீங்கள் விற்பனைக்கு கொண்டு வர தயங்குகிறீர்கள்? சாராய ஆலைகள் ஒவ்வொரு அதிமுக திமுக குடும்பத்தின் சொத்தாக வைத்து நச்சு பொருளான சாராயத்தை தமிழர்களுடைய வயிற்றிலே பாலை வார்ப்பது போல வார்த்து ஒரு மாபெரும் இன படுகொலையை தொடர்ச்சியாக செய்கின்ற நீங்கள், நீங்கள் வாழ்வதற்காக ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் வீழ்த்துவது எந்த வகையில் நியாயம்? கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் பிரச்சாரத்துக்கு செல்லும் பொழுது ஒவ்வொரு பகுதியிலும் தாய்மார்கள் எங்களை நிறுத்தி கேட்டார்கள், ஐயா எப்படியாவது இந்த திருட்டு, இந்த திராவிட கும்பல்களிடமிருந்து எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை நாம் தமிழர் கட்சி கைப்பற்றி முதல்ல நீங்க செய்யறதா இருந்தா அந்த மதுக்கடைகளை மூடுங்க, எப்படியாவது ஒரு விடிவை கொண்டு வாருங்கள் என்று எல்லா தாய்மார்களும் போராட்டங்கள்ல முழுவதும் தெருக்கள் எங்கும் வச்ச மிக பிரதானமான கோரிக்கை இந்த மதுக்கடைகளை மூடுகின்ற கோரிக்கை. மாண்புமிகு தமிழக முதல்வருடைய தங்கையாக இருக்கின்ற அக்கா கனிமொழி அவர்களுக்கு தார்மீக கடமையும் உரிமையும் பொறுப்பும் இருக்கிறது இந்த மதுக்கடைகளை அப்புறப்படுத்துவதற்கு. ஏன் செய்யல? அதே போல முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணில் ஒரு நச்சுக்காற்றை வீசி இந்த நிலத்தை நஞ்சாக்கி இன்னும் சில காலம் இந்த ஸ்டெர்லைட் ஆலை இந்த மண்ணில் இயங்கி இருந்தால் மனிதர்களை இந்த மண்ணில் வாழ முடியாத ஒரு மோசமான சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கும் இந்த தூத்துக்குடி மண். ஆனால் அந்த ஆலையை தொடங்கி வைத்தது, அடிக்கல் நாட்டியது இதே அதிமுக திமுக திராவிட கட்சிகள் தானே. இப்பவும் கூட தேர்தல் பத்திரத்தின் மூலமாக பல ஆயிரம் கோடிகளை பெற்றது இதே திமுகவா இல்லையா?
அந்த ஆலைக்கு எதிராக முப்பது வருடமாக தொடர்ச்சியாக நாங்கள் போராடி இருக்கின்றோம் இந்த மண்ணில். அதை தடுத்து நிறுத்துவதற்கு, அதை அப்புறப்படுத்துவதற்கு சட்ட ரீதியாக நீங்கள் ஏதாவது செஞ்சீங்களா? செய்யல. இன்னைக்கு எப்படி நீங்க வந்து இந்த போராட்ட ஆலை அடைத்ததற்கான வெற்றியை நீங்கள் கையகப்படுத்த முயல்கிறீர்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். தூத்துக்குடி மக்களினுடைய ரத்தம் ஒன்னு ரெண்டு இல்ல, பதினைந்துக்கும் மேற்பட்ட ரத்தம் இந்த மண்ணில் சிந்தப்பட்டிருக்கு. இந்த மண்ணை மீட்பதற்காக அதில் அதிகமாக நாம் தமிழர் சொந்தங்களினுடைய உழைப்பு.
கோவத்துல எவனும் வேலை பார்க்க மாட்டான்.
அப்ப இந்த மண்ணை நஞ்சாக்கி காற்றை விஷமாக்கிய ஒரு கொடூர பாவ செயலை செய்த இதே அதிமுக திமுக அரசுகள் தான் இந்த ஆலை மூடுவதற்கு நாங்கள் தான் காரணம் என்பது போல ஒரு பிம்பத்தை இந்த திமுக அரசு உருவாக்குவதை
ஒரு மாயை ஏற்படுத்த முயல்வதை தூத்துக்குடி மக்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். பதினைந்துக்கும் மேற்பட்ட உயிர்களை இந்த மண்ணில் கடுமையான போராட்டத்தின் மூலமாக இதே போலத்தான் எவ்வளவோ நச்சாலைகள் சுற்றிலுமாக இந்த மண்ணை சுற்றி இருக்குது. எதற்காகவாவது நீங்க குரல் கொடுத்திருக்கீங்களா? அதை பத்தி நீங்க கவலைப்பட்டிருக்கீங்களா? விவசாயிகள் முழுமையாக அழிக்கப்படுகின்ற ஒரு சூழல், அழித்து ஒழிக்கப்படுகின்ற ஒரு சூழல் தூத்துக்குடியில் இருக்கு. இப்ப நடைபெற்ற ஒரு இப்ப ரெண்டு ஆண்டு மாதங்களுக்கு முன்பு பெய்த மழையில வந்த ஒரு பெரும் வெள்ளத்துல தூத்துக்குடி நகரம் முழுவதும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. தூத்துக்குடியில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாமானிய மக்களும் ஒருவேளை உணவிற்கு ஒரு போத்தல் குடிநீருக்கு கூட வழி இல்லாம மண்டபங்களையும் சாலைகளையும் சுற்றி திரிந்தன. சில நாட்களுக்கு முன்புதான் நம்ம அனுபவிச்சோம், ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சோம். வீட்டில் இருக்கிற பொருட்கள் அத்தனையும் காலி, பெரிய பேரிழப்புகளை சந்திச்சோம்.
முழுமைக்கும் காரணம் அந்த இயற்கை. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட அந்த கோரம்பள்ளம் குளம் இருபத்தி நாலு மதகுகளை கண்மாய்களை கொண்டது. எவ்வளவு நீரை தேக்கி வைத்தால் முப்போகம் சாகுபடிக்கு சுற்றி இருக்கின்ற விளைநிலங்களுக்கு அந்த நீரை சேமித்து கொடுக்க முடியும். ஆனால் நோக்கம் இருந்ததா? அதிமுக ஆட்சி காலத்தில் ஐயா ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மகன் இந்த மண்ணில இருந்து ஒரு நிதியை ஒதுக்கி அப்படியே கொண்டு போயிட்டாரு. அதே போல திமுகவும் தற்பொழுது ஒரு ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் வரைக்கும் அதுல நிதி ஒதுக்கப்பட்டது. இங்க இருந்து நேரம் அந்த காட்டாற்று வெள்ளம் முழுவதும் அந்த கோரம்பள்ளம் வழியாக கடல்ல கலக்கும். இந்த பாதையை சரியாக தூர்வாரி பராமரித்திருந்தால் அந்த சாலையின் இரு மருங்கிலும் சரியான அளவிற்கு மேடு பரப்பு உயர்த்தி வெள்ளம் உடைத்து ஊருக்குள் வராதவாறு தடுத்திருந்தா மிகப்பெரிய ஒரு பேரழிவை இந்த தூத்துக்குடி நகரம் சந்திச்சிருக்காது.
மட்டும்தான் மக்களின் நலன் கருதியும் மக்களுக்காகவும் நிற்கிறது. மக்களுக்கு மட்டும் இல்லாம எல்லா உயிரினங்களுக்காகவும் போராடுற ஒரு கொள்கை சார்ந்த கட்சி நம்ம நாம் தமிழர் கட்சி மட்டுமே. அதனால நம்ம உங்களோட வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்தில் அளிங்க. இன்னும் வந்து நம்ம ஓட்டுக்கு காசு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறு ஆயிரமும் கொடுத்து உங்க ஓட்டை வந்து வித்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க நீங்க விற்கிறது உங்க ஓட்டை மட்டும் கிடையாது, உங்களோட உரிமைகளும் தான். உங்க உரிமைகளையும் கேள்வி கேட்கிற இதையும் தான் பலத்தையும் தான் நீங்க வந்து வித்துட்டு இருக்கீங்க. ஸோ அதை வந்து நீங்க வந்து தவிர்க்கணும்னா நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள். நாம் தமிழர் கட்சி ஒன்றே மக்களின் நலன் கருதி மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு கட்சியாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. அதன் கொள்கையின் அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சியும் இருக்கிறது. ஓட்டளிங்க நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்தில். நாம் தமிழர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.